Taste Daily.
இந்த படம் ஓடுமா ஓடாதா, மக்கள் இதை எப்படி ரிசீவ் பண்ணுவாங்க அப்படிங்கிற ஒரு பயம் அவருக்குள்ளே இருந்துகிட்டே இருந்துச்சு. அதற்கப்புறம் இந்த படம் இவ்வளோ ஓட்டம் ஓடின பிறகு அவராலேயே அதை வந்து நம்ப முடியல. அந்த அளவுக்கு அது ஒரு பெரிய வெற்றி படமாக மாறி இருக்கு. தனிப்பட்ட முறையிலே அவருக்கு ஒரு 20 கோடி ரூபா லாபம் வந்திருக்கும்னு சொல்கிறாங்க.
உதவியவர்கள் இஸ்லாமியர்கள், அந்த பகுதியைச் சேர்ந்த மாற்று சமூகத்தினர் உதவி இருக்கிறாங்க. பட் அதை இவர் காட்ட தவறிட்டாரு. அதுல என்ன உள்நோக்கம் இருக்கு அவருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு கிட்டத்தட்ட ஒரு அரசியல் கலந்த அந்த ஒரு விமர்சனம் இருந்துச்சு.
பல டைரக்டர்கள் சொல்லுவாங்க, ஜெயித்த பிறகு நான் அவ்வளோ கஷ்டப்பட்டேன் இவ்வளோ கஷ்டப்பட்டேன்னு சொல்லுவாங்க. பத்திரிகைகளில் தொடரெல்லாம் எழுதுவாங்க. பல நேரங்களில் அது நம்பலாம், நம்பாமலும் போகலாம். அந்த அளவுக்கு இவங்க கதை கட்டுவாங்க. நிஜமாவே கஷ்டப்பட்டவர் இவர். ஏன்னா இன்றைக்கி டைரக்டர் ராம்ங்கிற ஒரு மனிதர் இல்லைன்னா mari selvaraj என்னவாயிருப்பாருன்னு யாருக்குமே தெரியாது. என்னால் இவ்வளோ பெரிய இடத்துக்கு வர முடியும், அப்போ தகுதியையும் திறமையும் நீ வளர்த்துக்கிட்டே இருந்தேன்னா நிச்சயமாக உனக்கான இடம் இருக்குங்கிறத சொல்கிறதுக்கு ரத்தமும் சதையுமா ஒரு ஆள் வந்திருக்காங்க. இது வந்து நல்ல விஷயம். இது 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 சாதியெல்லாம் கடந்து எல்லாத்தையும் தாண்டி ஒரு ஒருத்தனும் படிக்க வேண்டிய ஒரு விஷயமா இருப்பாங்க. இந்த படத்தில் காட்டப்படுகிற எல்லா சம்பவமும் அவர் வாழ்க்கையில் நடந்திருக்கு. அப்போ அவர் சொல்லாமல் அதை யார் சொல்ல முடியும்? இன்னொன்று வந்து இன்னைக்கு எல்லாம் மாறிடுச்சு எல்லாம் மாறிடுச்சுங்கிறது சும்மா. நகர்ப்புறங்கள்ல நாம் பார்க்குறோம், இங்கே கிராமங்களில் போங்க, இன்னும் பல கடைகளில் வந்து ரெட்டை டம்ளர் முறை இருக்குது.
சீனு ராமசாமி அவர்கள் தன்னுடைய நிகழ்வுல பேசும் பொழுது இந்த மாதிரி படத்துக்கு நடுவுல இன்டர்வல் கூடாது அப்படின்ற ஒரு விஷயம். ஏன்னா
இதுவாக சொல்கிறார், ஒரு இன்டர்வல்னு வெளியில் போகிறவங்க சில நேரம் அப்படியே வீட்டுக்கு போயிடுறாங்க. இது ஒரு பிரச்சனை இருக்குது.
ஐ தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் திரு anthanan அவர்கள். அவரிடம் தற்போது பேசுபொருளாக உள்ள சில முக்கியமான நிகழ்வுகள் குறித்து பேச இருக்கிறோம். பேசலாம். வணக்கம் சார், நல்லா இருக்கீங்களா?
வணக்கம், சிறப்பாக இருக்கேன்.
சார், இப்போ நான் கொஞ்சம் தமிழ் சினிமாவில் ரீசெண்டாக நடந்த சில விஷயங்கள் குறித்து பேசணும்னு நினைக்கிறேன். வாழை அந்த படம் வந்து மக்கள் மத்தியில் ரொம்பவே மனசில் ரொம்ப தாக்கத்தை ஏற்படுத்தின படம். பார்க்குற எல்லாருக்கும் அட்லீஸ்ட் ஒரு இடத்துலையாவது கண்ணில் தண்ணி வர வச்சுட்டு ஒரு படம். இப்போ அந்த படத்தினுடைய சக்ஸஸ் மீட்டில் பேசின ஒரு சில விஷயங்கள். ஸோ அதில் வந்து அவர் சொன்ன விஷயம் வந்து வாழை 2 படம் வருது, அதில் நீங்கள் என்னை பற்றி முழுசாக தெரிஞ்சிக்க முடியும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொன்னார். ஸோ அந்த வாழை 2 பற்றி அவர் சொல்லியிருக்கிற விஷயம், அதில் உங்களோட பார்வை, தகவல்கள் என்ன இருக்கு?
இல்லை, ஆக்சுவலாக இந்த வாழைங்கிறது ஒரு சம்பவம். இந்த படத்தில் இடம்பெற்றது ஒரிஜினலாக நான் நிகழ்ந்த ஒரு சம்பவம். அவருடைய சொந்த சகோதரர்களை அவர் இழந்திருக்கிறார். அதில் இப்போ அந்த லாரிக்கு கீழே சிக்கினது வந்து அவருடைய சகோதரரும் இறந்துருக்கிறாரு. ஸோ அதுதான் இவர் வந்து படமாக பண்ணியிருக்காரு. இதை வந்து ஒரு தொடரில் எழுதியிருக்காரு. ஏற்கனவே வந்து தொடரில் அந்த சம்பவங்கள்லாம் எழுதியிருக்கிறாரு. இப்போது அவர் லைஃப்பில் பல சம்பவங்கள் நடந்திருக்கு.
அவர் வந்து ஒரு கொத்தனார் வேலை பார்த்துருக்கிறாரு. அவர் செய்யாத வேலையே கிடையாது. அவ்வளோ வேலை பார்த்துருக்காரு. அங்கங்கே அவருக்கு அனுபவங்களை தேக்கிக்கிட்டே வர்றாரு. இப்போ அவர் ஒரு கொத்தனார்கிட்ட வேலை பார்க்கும்போது அந்த கொத்தனாருக்கு ஒரு காதல் இருக்குது. அந்த காதலின் காரணமாக அந்த கொத்தனார் என்ன ஆகுறாருங்கிறத ஒரு வாரம் இருந்தார். அல்டிமேட்டாக இருந்துச்சு. அதை படித்த உடனே அந்த கொத்தனார் எங்கே இருக்கார், இப்போ எப்படி இருப்பார் அப்படிங்கிற ஒரு எண்ணம் நமக்கு ஆட்டோமேட்டிக்காக வர்ற அளவுக்கு இருக்குது. அதை வந்து அவர் திரையில் கொண்டு வராருன்னு வைங்க, அந்த சம்பவத்தை ரொம்ப உயிரோட்டமாக கொண்டு வருவார். எப்போவுமே மாரி செல்வராஜுடைய திரைமொழிங்கிறது வந்து அவ்வளவு அல்டிமேட்டாக இருக்கும். அவர் கருத்துக்கள் பல பேருக்கு பிடிக்காம போகலாம், பல பேருக்கு பிடிச்சிருக்கலாம், அது வேற ஒரு சப்ஜெக்ட். ஆனால் அவர் இந்த படமாக்குற விதம் இருக்குல்ல, அது வந்து பேரழகாக இருக்கும். அதில் வந்து இந்த கதையை இப்போ அவர் நான் சொன்னல இந்த கொத்தனார் சம்பவம், இதை உள்ளே கொண்டு வந்தாருன்னா எப்படி இருக்கும், அந்த மாதிரி அவர் நிறைய விஷயங்கள் அவர் லைஃப்பில் நடந்ததை வச்சுருக்காரு. ஸோ அதெல்லாம் வாழை 2வாக வருவதற்கு வாய்ப்புகள் இருக்கும். ஒருவேளை அதைத்தான் சொல்லியிருப்பாருன்னு நினைக்கிறேன்.
ஓகே. ஸோ கதை இதுவாக இருக்குன்னு யூகிக்கலாம் இப்போ கன்ஃபார்ம் இல்லை அவரை.
இல்லை, இது கதை கிடையாது. அவர் லைஃப்பில் நடந்த பல சம்பவங்கள்.
ஓகே
இப்போ வாழை 2ன்னு அவர் கொண்டு வர்றாருல்ல, இப்போ ஆஃப்டர் அந்த டெத்துக்கு பிறகு என்ன நடக்குது, அங்கேருந்து இந்த கதையை ஸ்டார்ட் பண்ணாருன்னா அதற்கப்புறம் ஒரு கதை நிச்சயமாக வரும்ல. ஸோ அதுதான் நினைக்கிறேன்.
ஓகே. இந்த வாழை படம் வந்து ஒரு பெரிய வெற்றி அடைஞ்சிருக்கு. வசூல் ரீதியிலாக இருக்கட்டும், மக்கள் மத்தியில் எடுத்த பெயராக இருக்கட்டும். இது mari selvaraj எதிர்பார்த்தது கிடைச்சிருச்சா, எதிர்பார்த்ததை விட அதிகமாக கிடைச்சிருச்சா?
அவர் எதிர்பார்த்ததை விட பல மடங்கு கிடச்சிருச்சு. அவருக்கு ஒரு பயம் இருந்துகிட்டே இருந்துச்சு, இந்த படம் ஓடுமா ஓடாதா, மக்கள் இதை எப்படி ரிசீவ் பண்ணுவாங்க அப்படிங்கிற ஒரு பயம் அவருக்குள்ளே இருந்துகிட்டே இருந்துச்சு. அதை வந்து நம்ம ரிலீஸ்க்கு முன்னாடி வரைக்கும் நம்மளால் உணர முடிஞ்சுது. அவர் பல இடங்களில் அதை பற்றி பேசியிருக்காரு. இந்த படத்தை எப்படியாவது மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்தணும்லாம் ரொம்ப முயற்சி பண்ணியிருக்கிறாரு. அதற்கப்புறம் இந்த படம் இவ்வளோ ஓட்டம் ஓடின பிறகு அவராலேயே அதை வந்து நம்ப முடியல. அந்த அளவுக்கு அது ஒரு பெரிய வெற்றி படமாக மாறி இருக்கு. தனிப்பட்ட முறையிலே அவருக்கு ஒரு 20 கோடி ரூபா லாபம் வந்திருக்கும்னு சொல்கிறாங்க.
ஓகே. ஸோ இந்த வாழை 2க்கான பிளான் முன்னாடியே அவருக்கு இருந்திருக்கு.
ஆமாம் ஆமாம்,
ஓகே, அது இந்த சக்ஸஸ் மீட்டில் எக்ஸ்போஸ் பண்ணணும்னு அவர் நினச்சிருக்காரு போல.
அது சரி.
ஓகே, இதில் முக்கியமாக இந்த படம் வந்தப்போ ஒரு விமர்சன ரீதியாக அவர் மேலே முன்னாடி வைக்கப்பட்ட ஒரு விஷயம் வந்து அந்த ஆக்சிடென்ட் நடந்தப்போ உதவியவர்கள் இஸ்லாமியர்கள், அந்த பகுதியைச் சேர்ந்த மாற்று சமூகத்தினர் உதவி இருக்கிறாங்க. பட் அதை இவர் காட்ட தவறிட்டாரு, அதுல என்ன உள்நோக்கம் இருக்கு அவருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு கிட்டத்தட்ட ஒரு அரசியல் கலந்த அந்த ஒரு விமர்சனம் இருந்தது. ஒருவேளை அதனுடைய தாக்கம் தான் இப்போ ஒரு அவரோட ஸ்பீச்ல அவர்களுடைய மனதையும் வென்றெடுக்கும் வகையில நான் வந்து செயல்படுவேன்னு வந்து சொல்ற வகையில அவர் சொன்னதனுடைய அதுதான் காரணமா, அந்த விமர்சனம் தான் காரணமா?
நிச்சயமாக அது காரணமாக இருக்கும். ஏன்னா அது ஒரு பெரிய விமர்சனமாக மாறுச்சு. எப்படி நீங்கள் வந்து அந்த ஒரு அதிகாலையில் நடந்த சம்பவமோ நள்ளிரவில் நடந்த சம்பவமோன்னு தெரியல, அப்படி ஒரு சம்பவம் நடந்த பிறகு எல்லாருமே ஓடி வந்து அந்த லாரிக்கு கீழே இருக்கிறவங்கள மீட்டு பல பேரை உயிரோடு காப்பாற்றினதில் இந்த அங்கே இருக்கிற இஸ்லாமியர்களும் மற்ற சமூகத்தை சேர்ந்தவர்களும் இருந்திருக்காங்க. ஸோ இப்போ இவர் வந்து இந்த படத்தில் தீண்டாமைங்கிற ஒரு விஷயத்தை கொண்டு வர்றார். இப்போ பல பேர் வந்து நம் சமூகத்தை சேர்ந்தவர்களை என்னமா பார்த்தாங்க அப்படிங்கிறத அவர் கொண்டு வந்துட்டே இருக்கார்.
ம்.
இப்போது ஒரு ஆதிக்க சாதியினர் வந்து நம்மளை காப்பாற்றுனாங்கன்னு வச்சோம்னா மொத்த கதையுமே முரண்பட்டு நிற்குமேன்னு கூட அவர் நினச்சிருக்கலாம்.
ம்.
ஸோ அதனால் வந்து சொல்லாம விட்டுருக்கலாம். ஆனால் சொல்லணுங்கிறது தான் சரி, அதுதானே மனசாட்சி. நீங்கள் வந்து என்னதான் நீங்கள் ஒரு வேற ஒரு பார்வையோட பார்த்தா கூட ஒரு இக்கட்டான சூழலில் அவன் வந்து உங்களுக்கு உதவி இருக்கான், கை கொடுத்து தூக்கியிருக்காங்கும் பொழுது நீங்கள் அதை சொல்வது தானே சரியாக இருந்திருக்கும். இப்போ இந்த விமர்சனங்களே அவர் வந்து ஏற்றுக்கிறார். ஏற்றுக்கிட்டு தான் நம்ம அடுத்த படத்தில் சரி பண்ணுவோம்னு அவர் சொல்லியிருக்காரு. நிச்சயமாக சரி பண்ணுவார்.
ஆனா அதை வைக்கக்கூடாதுன்னு முடிவு பண்ணும்போதே இப்படியான விமர்சனம் வரும், அது நெகட்டிவான ஒரு விஷயம் தானே. இல்லை நம்ம சொல்றத நடந்ததை சொல்லணுன்ற போது அதையும் வைக்கணுன்ற ஒரு புரிதல் அவருக்கு இருந்திருக்கும்ல.
இல்லை, அவர் என்ன நினச்சிப்பார், எங்கேயோ ஒரு கிராமத்தில் நடந்த ஒரு சம்பவம், எத்தனையோ வருடங்களுக்கு முன்னாடி நடந்த ஒரு சம்பவம், இந்த சம்பவத்தை அங்கேருந்து யாரும் வெளியில் சொல்லுவாங்கன்னு அவர் எதிர்பார்க்கல.
ஓகே.
இப்போ அங்கே இருந்தவங்க அதை வெளியில் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. அது எப்படி நாங்கள் உதவுனதை அவர் காமிக்காமல் போனார் அப்படிங்கிறது பரவலாக பேச ஆரம்பிச்சிட்டாங்க எல்லாருமே. ஸோ அதை தான் அவர் பதிலாக சொல்கிறார்.
ஸோ இந்த வாழை 2 அது வந்து ரொம்ப ஒரு இவருடைய அந்த அறிவிப்புக்கு அப்புறமா ஒரு எக்ஸ்பெக்டேஷனை கிரியேட் பண்ணியிருக்கு அப்படின்னு. அதில் பர்டிகுலர்லி வந்துட்டு தன்னை பற்றி தெரிந்து கொள்ளலாம் அப்படின்ற போது நீங்கள் முன்னாடி சொன்ன மாதிரி அவருடைய வாழ்க்கையில வேறு யாரோ கடந்த அந்த மாதிரி வார்த்தையை கதைகளை கூட அவர் எடுத்து சொல்லலாம் அப்படின்ற போது, இல்லை அவர் வாழ்க்கையில பர்டிகுலர்லி உங்களுக்கு ஏதாவது யூகங்கள் இருக்கா, இந்த டைம்ல இருந்து அடுத்து இந்த டைம் வரைக்கும் அவர் எக்ஸாக்டாக இதில் காட்டுவாருன்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய வாழ்க்கையில அந்த ஆக்சிடென்ட்டுக்கு அப்புறம்னு சொன்னீங்க இல்லையா, அதுக்கப்புறம் இந்த டைம் வரைக்கும் அப்படின்னு ஏதாவது உங்களுக்கு யூகங்கள் இருக்கா?
இல்லை, அவர் விவரம் புரிந்த வயசில் அவர் பெரிய ட்ராவல் பண்ணியிருக்கார்.
ம்.
அதாவது பல டைரக்டர்கள் சொல்லுவாங்க, ஜெயித்த பிறகு நான் அவ்வளோ கஷ்டப்பட்டேன் இவ்வளோ கஷ்டப்பட்டேன்னு சொல்லுவாங்க. பத்திரிகைகளில் தொடரெல்லாம் எழுதுவாங்க. பல நேரங்களில் அது நம்பலாம், நம்பாமலும் போகலாம். அந்த அளவுக்கு இவங்க கதை கட்டுவாங்க. நான் வந்து ரோட்டு ஓரமாக படுத்திருந்தேன், யாரோ சாப்பிட்ட இட்லியை எடுத்து நான் பாதி சாப்பிட்டேன் இப்படிலாம் சொல்லுவாங்க. பல நாள் பட்டினி கிடந்தேன், நடந்தே கோடம்பாக்கத்துக்கு வந்தேன் அப்படின்லாம் சொல்லுவாங்க. ஆனால் நிஜமாகவே கஷ்டப்பட்டவர் இவர். ஏன்னா இன்றைக்கி டைரக்டர் ராம்ங்கிற ஒரு மனிதர் இல்லைன்னா mari selvaraj என்னவாயிருப்பாருன்னு யாருக்குமே தெரியாது.
ம்.
அவரை வந்து அவரை மெல்ல மெல்ல அவரை எழுத வச்சு அவருக்குள்ளே இருக்கிற ஒரு கிரியேட்டரை மேலும் இவர் வந்து உருவாக்கிட்டே இருக்கார். ஒவ்வொரு நாளும் அவருக்கு பயிற்சி கொடுத்துக்கிட்டே இருக்கார். அவருக்கு கீழே நிறைய அசிஸ்டண்ட்டுகள் இருந்தாலும் என்ன காரணத்தினாலே mari selvaraj மேலே அவருக்கு ஒரு பெரிய அன்பு வந்துருச்சு. தன்னுடைய மகனாகவே அவர் நினைக்க ஆரம்பிச்சிட்டார். ஸோ அதனால் அவர் வந்து இவராகவே உருவாக்குறாரு. ஒரு ஒரு சம்பவத்தை சொல்லி நீ இதை எழுதி எடுத்துகிட்டு வாங்குறாரு. எழுதி எடுத்துகிட்டு வந்த பிறகு அடடா அது பிரமாதமாக இருக்கே, இது ஆனந்தவிகடனுக்கு அனுப்புங்கிறாரு. ஸோ இப்படி அவரை மெல்ல மெல்ல ஒரு எழுத்தாளராக முதல்ல உருவாக்குறாரு. அப்புறம் அவருக்கு படம் கிடைக்கணுங்கிறதுக்காக இவரே சில உதவிகள்லாம் செய்கிறாரு. ஸோ அப்படி தான் அவரை உருவாக்குறாரு. இந்த கதையை அவர் எடுத்தாலே அது ஒரு பிரமாதமான படமாக வரும்.
ஓகே.
ஸோ அது என்னென்னா எல்லாத்தையும் தாண்டி ஒரு படத்தை பார்க்குறவன் அவனுக்கு ஒரு தன்னம்பிக்கை வரணும்.
ம்.
நம்ம ரொம்ப கீழ்மட்ட நிலையில் இருக்கலாம், அடுத்த வேளை சாப்பாடு கிடைக்குமா கிடைக்காதாங்கிற சூழலெல்லாம் இருக்கலாம். ஆனாலும் என்னால் இவ்வளோ பெரிய இடத்துக்கு வர முடியும். அப்போ தகுதியையும் திறமையும் நீ வளர்த்துக்கிட்டே இருந்தேன்னா நிச்சயமாக உனக்கான இடம் இருக்குங்கிறத சொல்கிறதுக்கு ரத்தமும் சதையுமா ஒரு ஆள் வந்திருக்கான். இது வந்து நல்ல விஷயம். இது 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 சாதியெல்லாம் கடந்து எல்லாத்தையும் தாண்டி ஒருத்தனும் படிக்க வேண்டிய ஒரு விஷயமா இது மாறும்.
அவரோட ஒவ்வொரு படம் வரும்போதுமே உருவாகிற ஒரு பேசுபொருள் என்னன்னா, நல்லா இருக்கிற சமூகத்துல நீங்க மறுபடியும் பழசு ஏதோ நடந்த ஒரு சம்பவம், மோதல் போக்குகள், ஒடுக்கப்பட்டவர்களுடைய வழிகள்னு சொல்லி எடுத்துட்டு வந்து வெளியில வந்து திரும்ப ஒரு பிரிவினைவாதத்தை இல்லை ஏதோ ஒரு சலசலப்பை நீங்க ஏற்படுத்துறீங்க அப்படிங்கிற ஒரு விமர்சனம் வந்து அவர் முன்னாடி வைக்கப்பட்டுக்கிட்டே இருக்கு. அவருடைய படங்கள் பார்க்கும்போது நீங்களும் அந்த மாதிரியான ஒரு மனப்பான்மையில அந்த மாதிரியான ஒரு வியூவை எங்கேயாவது நீங்க ஃபீல் பண்ணியிருக்கிறீங்களா?
இல்லை, நான் அப்படி எப்பவுமே ஃபீல் பண்ணது இல்லை. என்னென்னா, இப்போ mari selvaraj அப்பா அனுபவிச்சாரு, அதை நான் படமாக எடுக்கிறேன்னா கூட நம்ம சொல்லலாம், எப்போ என்றைக்கோ நடந்து முடிஞ்சதை நீங்கள் எதுக்கே அப்போ பண்ணிக்கிட்டு இருக்கீங்கன்னு. அவர் அனுபவிச்சிருக்கிறார். இந்த படத்தில் காட்டப்படுகிற எல்லா சம்பவமும் அவர் வாழ்க்கையில் நடந்திருக்கு. அப்போ அவர் சொல்லாமல் அதை யார் சொல்ல முடியும்? இன்னொன்று வந்து இன்றைக்கி எல்லாம் மாறிடுச்சு எல்லாம் மாறிடுச்சுங்கிறது சும்மா. நகர்ப்புறங்களில் நாம் பார்க்குறோம். நீங்கள் கிராமங்களில் போங்க, இன்னும் பல கடைகளில் வந்து ரெட்டை டம்ளர் முறை இருக்குது. அது அந்த டிஸ்போசபிள் கிளாஸ் பற்றியெல்லாம் இன்றைக்கி அவங்க கருத்துக்களை சொல்கிறாங்க.
இன்னும் புதுக்கோட்டை பக்கம்லாம்
ஸோ அந்தளவுக்கு நிலைமை இருக்குது. இந்த இப்போ வேங்கை வாசல் பிரச்சனை வந்து இப்போ வேங்கை வயல் 20 வருஷத்துக்கு முன்னாடியா நடந்துச்சு, இப்போ தான் நடந்துச்சு.
வெங்கை வயல் அந்த இஷ்யூ வந்ததுக்கப்புறம் புதுக்கோட்டை ஏரியாவில் இன்னும் இரட்டை கூலை அது மாதிரி அடுத்தடுத்த செய்திகள் வந்துச்சு.
அதுதான் சொல்கிறேன், அது வந்து இருக்குது. இந்த அடக்குமுறைங்கிறது இருக்குது. இதை வந்து மாறுற வரைக்கும் அவங்க பேசிகிட்டே இருப்பாங்க. அதை தவறுன்னு நம்ம எப்படி சொல்ல முடியும்?
ஓகே. ஸோ அந்த பார்வை நம்மக்கிட்ட இருக்கக்கூடாது, மக்கள்கிட்ட இருக்கக்கூடாது அப்படிங்கிறது. அதே நேரம் ஆனால் பொதுவான மக்கள்கிட்ட அந்த மாதிரியான ஒரு பார்வை இல்லை அப்படிங்கிறதையும் நம்ம ஏற்றுக்கணும் இல்லைங்களா?
இல்லை கொஞ்சம் மாறி இருக்கு.
நார்மல்.
இல்லை, நிலைமை மாறி இருக்கு.
ம்
முன்ன ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடி 30 வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தது அதெல்லாம் அப்படியே இருக்கான்னா இல்லை, நிறைய மாறி இருக்கு.
ம்
ஆனாலும் அவர் பட்ட வழியை அவர் சொல்வதற்கான உரிமை அவருக்கு இருக்கு இல்லை, அவ்வளோதான்.
ஓகே ஓகே. ஸோ அது ஸோ அவர் சார்ந்த அந்த வாழை 2 பற்றின அடுத்தடுத்த நகர்வுகளை தொடர்ந்து அதை உற்று நோக்குவோம் அண்ட் தொடர்ந்து பேசுவோம் சார். நடுவில் ஒரு சின்ன விஷயம், அதாவது சீனு ராமசாமி அவர்கள் தன்னுடைய இப்போ வெளியாகி இருக்கிற அந்த படத்தினுடைய நிகழ்வில் பேசும் பொழுது, எஸ் கோழிப்பண்ணை செல்லதுரை பேசும் பொழுது இந்த மாதிரி படத்துக்கு நடுவில் இன்டர்வல் கூடாது அப்படின்ற ஒரு விஷயம்.
கோழிப்பண்ணை செல்லத்துரை.
ஏன்னா அவருடைய ஒரு மனப்பான்மையாக ஒரு படம்ன்றதை நீங்கள் ஃபுல்லாக எந்த ஒரு இன்டரப்ஷனும் இல்லாமல் ஃபீல் பண்ணி பார்க்கணுன்ற பாயிண்டோட வச்சார். அது மட்டும்தான் பாயிண்ட்னு அதை எடுத்துக்கிறதா, இல்லை ஏதாவது ஒரு பொருளாதார ரீதியிலான ஒரு சிக்கல்களினுடைய வெளிப்பாடு அந்த மாதிரி ஏதாவது எடுத்துக்கிறதா? அது
இல்லை, அப்படி இல்லை. ஒரு பொதுவாக சொல்கிறார், ஒரு இன்டர்வல்னு வெளியில் போகிறவங்க சில நேரம் அப்படியே வீட்டுக்கு போயிடுறாங்க. இது ஒரு பிரச்சனை இருக்குது.
ஓகே.
படம் வந்து பரபரன்னு ஸ்பீடாக இருந்ததுன்னா உள்ளே உட்காந்து பார்க்குறான். அந்த ஸ்பீடாக இல்லை, அவன் நினச்ச மாதிரி படமாக இல்லைன்னா இன்ட்ரோலோட கிளம்பி போயிடுறான். இது பல இடங்களில் நடக்குது.
ம்.
ஒருவேளை அதன் காரணமாக அவர் சொன்னாரா என்னன்னு தெரியல. இன்னொன்று, படத்தினுடைய லெங்க்த்துன்னு ஒன்று இருக்குது.
ம்.
இப்போ நம்ம பார்த்து பழகுனது வந்து ஒரு 2.5 2.75 மணி நேரம் படம். இப்போ இந்த 2.75 மணி நேரமும் ஒருத்தன் ஒரே சீட்டில் உட்கார்றதுங்கிறது ரொம்ப கஷ்டம். அப்போ நீங்கள் படத்தை 1 மணி நேரம் 1.25 மணி நேரத்தில் எடுத்துடணும். அப்படி எடுக்கிறீங்களான்னா இல்லை. வெளிநாட்டில் வந்து இன்டர்வல் கிடையாது. இப்போ விடுதலை படம் வந்து பெர்லினில் திரையிட்டாங்க. 4 மணி நேரம் அந்த படத்தை திரையிட்டார். விடுதலை பார்ட் 1 பார்ட் 2 ரெண்டுத்தையுமே அங்கே திரையிட்டார் அவர். அங்கெல்லாம் இன்ட்ரோலே கிடையாது. ஆனால் 4 மணி நேரம் உட்காந்து பார்த்தாங்க. இடையில 4 இன்ட்ரோல் விட்டாங்க. ஏன்னா இந்த படம் அவ்வளோ லென்த்தாக இருக்குது, வேறு வழி இல்லை, நீங்கள் ரெஸ்ட் ரூம் போயிட்டு வர வேண்டிய சூழல் இருக்குது. அப்போ நடுவில் ஒரு 4 இன்ட்ரோல் நான் விடுறேன்னு ஃபாரினில் இந்த இன்ட்ரோலை அவர் விட்டார் வெற்றிமாறன். அப்போ தேவை தானே அது. இன்ட்ரோலுங்கிறது கட்டாயம். நீங்கள் அளவை குறைங்க. ஒரு மணி நேரத்தில் என்னால் ஒரு கதையை சொல்ல முடியும்னு சொல்லுங்கள். இன்ட்ரோலே தேவையில்லையே, நம்ம பாட்டை பார்ப்போம், கிளம்பி போயிட்டு இருக்கலாம். அதை தாண்டி ஒரு பெரிய வர்த்தகம் இருக்குது. இன்றைக்கி இன்ட்ரோலில் கேன்டீன் வியாபாரம்னு ஒன்று இருக்குது. அதுதான் பல தியேட்டர்களை வாழ வச்சுக்கிட்டு இருக்கு. நீங்கள் டிக்கெட்டில் வர்ற வருமானம்ங்கிறது பெரிய அளவுக்கு தியேட்டருக்கு வருமானமானா இல்லை, அந்த கேன்டீனில் வர்ற வருமானம் அதற்கு இணையாக இருக்குது. ஸோ அப்படி இருக்கும் பொழுது நீங்கள் இந்த இடைவேளையே வேணான்னா எப்படி கேன்டீன் வியாபாரம் நடக்கும்?
ஓகே.
எல்லாம் சார்ந்தது தானே ஒரு படம்.
ம். ஓகே. நான் ஒரு கலைஞனுடைய ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூல, ஒரு படைப்பாளியினுடைய பாயிண்ட் ஆஃப் வியூல அவர் அந்த விஷயங்கள் சொல்றதாக தான் இப்போ அது புரிஞ்சிக்க முடியுது. அவரோட ஒரு விஷயம் தான். இப்போ நீங்க சொல்ற மாதிரி அந்த டியூரேஷனை கம்மி பண்ணணும் அப்படின்னாலும் கூட, இப்போ அதுவும் கூட அந்த பாயிண்ட்டுக்கு ஒருவேளை அவர் முன்னாடி வச்சாலும் கூட அது என்னுடைய அந்த படைப்பை சுருக்கிற மாதிரி ஆயிடாதான்ற ஒரு பார்வையும் வரும்ல இப்போ இந்த இடத்துல.
இல்லை, அப்படி கிடையாதுங்க. ஒரு 20 நிமிஷம் ஷார்ட் ஃபிலிமு, 15 நிமிஷம் ஷார்ட் ஃபிலிமில் அவன் சொல்ல வேண்டிய எல்லாத்தையும் சொல்லிடுறான்.
ம்.
நீங்கள் தான் வளவளன்னு இழுக்கிறீங்க. ஒரு படத்தை வந்து வள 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 வளன்னு இழுத்து எப்படா விடுவீங்கிற அளவுக்கு சூழ்நிலை கிரியேட் பண்ணுறது டைரக்டர்கள் தான். இவரை நான் சொல்லலை, இவருடைய படம் எப்படி இருக்கும்னு நமக்கு தெரியாது. இந்த கோழி பண்ணை செல்லத்துரை பார்த்தா தான் தெரியும். பார்க்குறதுக்கு முன்னாடி இவர் இழுக்கிறாருன்னு நம்ம ஒரு கருத்துக்கு வர முடியாது.
ம்.
பொதுவாக நான் சொல்கிறேன், நீங்கள் ஒரு படம் வந்து லேகாக இருந்ததுன்னா அவனுக்கு ஒரு எரிச்சல் வரும். அட்லீஸ்ட் வெளியில் எழுந்திரிச்சு ஒரு அரை மணி நேரம் நின்றுட்டாவது வருவோம்னு தோணும். அந்த சூழலை இயக்குநர்கள் தானே கிரியேட் பண்ணுறாங்க.
ஓகே. ஸோ இந்த விஷயங்கள் முன்னாடி வச்சிருவோம் சார். ஸோ இது வரைக்கும் பல்வேறு நிகழ்வுகள் சார்ந்த உங்களோட பார்வைகளையும் கருத்துக்களையும் எங்களோடும் எங்கள் மூலமாக மக்களோடும் பகிர்ந்துகிட்டதுக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி.